ரசூலுல்லாஹ் மோகம் இறந்ததை தாங்க முடியாம வானத்துல கிரகணம் ஏற்படுதுல. கிரகணம்னா என்ன? பகல்ல சூரியன் தெரியாது, அதான் கிரகணம்ங்கிறது. சூரிய கிரகணம்ங்கிறது என்னது? சூரியன் இருக்கு, ஆனா பகல்ல அப்படி மறைஞ்சிரும். அந்த மாதிரி மறைஞ்ச சூரிய கிரகணம் ஏற்பட்ட உடனே ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்ததுனாலதான் இது ஏற்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? பத்தீங்களா, மக்கள்கிட்ட வந்து நான் எப்படி ஆள் தெரியுமா, பாத்தீங்களா என் முகம் மூத்தா பண்ணது பாத்தீங்களா அப்படி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? இந்த கவலைகள் இவ்வளவு கவலையில் இருக்கும்போது கூட இந்த மக்கள் மூட நம்பிக்கைக்கு போறது உங்களுக்கு பிடிக்கல. கவலையை தூக்கி ஓரத்துல வச்சுட்டு, மக்களே இப்படி நினைக்காதீங்க, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், இது யாருடைய மரணத்திற்கும் இது வராது, இது யாருடைய பிறப்புக்கும் வராது, இது அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் சுற்றி வருகிறது. இது மாதிரி வரும்பொழுது ஒரே நேர்கோட்டில் எல்லாம் வருது பாத்தீங்களா? அதனால ஒரு ஆபத்தான ஒரு கட்டம். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள், இது என்னுடைய மகனுடைய மரணத்தோடு இது சம்பந்தப்படுத்தாதீங்க. எப்படி மார்க்கம் இது? நம்மளை ஏமாத்துற மார்க்கமா? நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு சாதகத்தை அடையக்கூடிய ஒரு மார்க்கமா? நம்மளை மூட நம்பிக்கையில கொண்டு ஆழ்த்தக்கூடிய ஒரு மார்க்கமா? நம்மளை வந்து பகுத்தறிவு சிந்தனையில வார்த்தெடுக்கப்பட்டவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மார்க்கம் இது. என்ன பண்றான்? எவனா ஒரு அசர்த்து வர வேண்டியது. ஒரு சாமியாரு திருக்கோயில் வந்து இறங்கினான்னு வைங்க, அன்னைக்கு பார்த்து மழை பெஞ்சுன்னு வைங்க, அப்பாடா சாமியார் வந்தாரு மழை வா அப்படின்றான். வழங்குதா? இத்தனை ஊருக்கு இவர் போனாரு, ஏன் மழை பெய்யலன்னு யோசிக்க மாட்டான். அட இன்னைக்கு சாமியார் திருக்கோயில் வந்து மழை பெஞ்சுன்னு சொன்னா எத்தனை ஊருக்கு போயிட்டு வந்தா அத்தனை ஊர்லயும் பெஞ்சிச்சா? இந்த ஒரு ஊர்ல மட்டும் பெய்யுதுன்னா இவரால இல்லைன்னு வழங்கணுமா இல்லையா? அப்ப மழை பெய்யாத இடத்துக்கு அவர் கூட்டிட்டு போவோமா? அப்படியா டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? எல்லா ஊர்லயும் பெய்யுதான்னு நிரூபிக்கிறியான்னு கேட்க மாட்டான். ஆ வந்தாரு, வீட்டுல வந்து கால் எடுத்து வச்சாரா, ஆஹா ஓஹோ இப்படின்றான். இதெல்லாம் வந்து கட்டுக்கதை. இப்படிலாம் யாருனாலும் ஏற்படாது. குரு குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க. பனம்பழம் இருக்குல்ல, பனங்கா, பனங்கா தெரியுமா எப்படி இருக்கு? மண்டை சைஸுக்கு இருக்கும். இந்த பனம்பழத்தை வந்து ஒரு சிட்டுக்குருவி தள்ளி விட முடியுமா? தள்ளி விட முடியாது. அந்த பனம்பழம் நல்லா பழுத்து இந்த இப்போ அப்போன்னு உழுவுற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு குருவி வந்து அது மேல உட்காரும். உட்கார்ந்தவன அது உழுவுற நேரம் வந்துருச்சா பொத்துன்னு உளுந்துரும். அப்ப குருவி நினைச்சுக்கிறோமா, நமக்கு எவ்வளவு சக்தி இருக்கு பாத்தியா, நம்ம இப்படிக்கே இருந்துகிட்டு என்ன பண்ணிருக்கிறோம், இத்தா பெரிய மண்டையை தள்ளி விட்டோம், இவ்வளவு பெரிய பணம் பாய தள்ளி விட்டோம் அது நினைக்குமா? அது நினைக்குது இல்லையா? இந்த கிறுக்க நினைப்பான். எப்படி நினைப்பான்? இங்க இருந்து பாப்பான், இந்த சிட்டுக்குருவியை பாடுறா, பனம்பழத்துல உட்காருதா, அதுவா பனம்பழம் விழுந்துருச்சா, இவன் என்ன செய்வான் இங்க இருந்து பாத்துக்கிட்டு, சிட்டுக்குருவி இவ்வளவு பெரிய காயை தள்ளி விட்டுருச்சு இப்படி சொன்னா இவன் அறிவாளியா? எல்லா காயும் தள்ளுமா? அந்த சிட்டுக்குருவியை கொண்டு போய் இன்னொரு பணங்காயில உட்கார வச்சா அது உழுவுமா? அப்படி யோசிக்கிறதுக்கு பதிலா இது தற்செயலா நடக்கிறதுக்கெல்லாம் என்னமா ஒரு கலரை பூசி, தற்செயலா நடக்கிறதுக்கெல்லாம் என்னமாவது ஒரு ஒரு அர்த்தத்தை கற்பிச்சுக்கிட்டு மூட நம்பிக்கைக்கு போறதுக்குன்னே ஒரு சபதம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு கூட்டம். அதுல போய் ஏமாறாது சொன்னா நம்மள போய் இருக்குங்கிறாங்க பாருங்களேன். அதே மாதிரி நபிகள் நாயகத்தை புகழ்றோம், அவரை புகழ்றோம், இவரை புகழ்றோம் அப்படின்னு சொல்லி மார்க்கத்தின் பேரால மௌலுதுன்னு ஒரு பாட்டை ஓதிட்டு இருக்கிறாங்க. இருக்கா இல்லையா? திருக்கோயில்ல ஓதுறாங்களா இல்லையா? மௌலுதுனா என்ன? நபி சலாம் அலைக்கும் ரசூல் சலாம் அலைக்கும் ஒரு பாட்டை போட்டு படிக்கிறாங்க. எதுக்கா இது? இந்த பாட்டை படிச்சா நான் அல்லாஹ்வுடைய ரசூல் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுவான். இது உங்க ரசூல்லா சொன்னாங்களா உனக்கு? ரசூல்லா காலத்துல சஹாபாக்கள் இது ஓதுனாங்களா? இதை ஓதும்படி உனக்கு உத்தரவு போட்டாங்களா? முன்னூறு வருஷத்துக்கு முந்தி எவனோ எழுதின பாட்டு இந்த மௌலுதுங்கிறது. ரசூல்லாக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம ஓதுற மௌலுது எப்ப எழுதப்பட்டது? முன்னூறு வருஷத்துக்கு முந்தி தமிழ்நாட்டை சேர்ந்த கொஞ்சம் பேர் அரபியில் எழுதி வச்சு போயிட்டான். இதுக்கு அல்லாவுக்கு சம்பந்தம் கிடையாது, இதுக்கு ரசூலுக்கு சம்பந்தம் கிடையாது. இது எதுக்கு உண்டாக்கணும் தெரியுமா? நம்ம பாக்குறோமா, எல்லா மதத்திலும் சம்பாதிக்கிற வழி இருக்குதா? Islam த்துல வழி இல்லையா? நம்ம இப்படி ஒண்ணு உண்டாக்கணும்னு சொன்னா மக்கள் ரசூல்லா மேல பிரியம் வச்சிருக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கிட்டு ஐம்பது நூறு கறக்கலாம். அதுக்காகத்தானே இது உண்டாக்குனது. நாங்க அது மாதிரிலாம் போய் ஓதி இருக்கிறோமே. பணக்காரன் வீட்டுக்கு ஒரு மாதிரியா ஓதுவோம், ஏழை வீட்டுக்கு ஒரு மாதிரியா ஓதுவோம். அஞ்சு ரூபா தந்தா அதுக்கு நாங்க நட நடமொழுது ஓதுவோம். ஐநூறு ரூபா தந்தா விடி மொழுது. விடி மொழுதுனா என்ன? விடிகிற வரைக்கும் ஓதுவோம். ராத்திரிக்கு ஆரம்பிக்கிற மொழுது போவும் போவும் புதிய புதிய சினிமா பாட்டு, நேத்து வந்த சிவாஜி வரைக்கும் எடுத்து விட்டுருவோம்ல. எதுக்கு? ஐநூறு ரூபாய்க்கு. அஞ்சு ரூபா கொடுத்தான்னு வைங்களேன், என்ன நபி சலாம் அலைக்கும் ரசூல் சலாம் அலைக்கும்னு போயிட்டே இருக்கும். அப்ப இது வியாபாரமா வணக்கமா? இது இபாதத்தா? அஞ்சு ரூபாய்க்கு ஒரு மாதிரி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு மாதிரியா இருந்தா இது வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? நல்லா தெரியுது, இதெல்லாம் வியாபாரம், இதெல்லாம் செய்யாதீங்கப்பா. இந்த இதைத்தான் நாங்க சொல்றோம். விளங்குதா உங்களுக்கு என்ன சொல்றோம்? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க மறுமையில வெற்றி பெற இயலாது. ரசூல்லா சொன்னது மட்டும்தான் மார்க்கம். ரசூல்லா கொண்டு வந்த மார்க்கத்தில் இது இல்ல, எது இல்ல, இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அது மாதிரி வணக்கம் பண்றீங்க, இபாதத்து செய்றீங்க. இபாதத்து பண்ணும்போது என்ன பண்றீங்க? ஒரு ஆள் சாப்பின்னு இருக்கிறீங்க, ஒரு ஆள் ஹனபிங்கிறீங்க, ஒரு ஆள் மாலிக்குங்கிறீங்க, ஒரு ஆள் ஹம்பலிங்கிறீங்க. பள்ளிவாசல்ல வேற பெருசா போர்டு வச்சிருக்கிறீங்க. என்ன போர்டு? நாலு மதுகபை பின்பற்றாதவர்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, இந்த பள்ளிவாசல்ல தொழ அனுமதிக்கப்பட மாட்டார்கள் போர்டு எழுதி வைக்கிறீங்க. இந்த மதுகபு ரசூல்லா காலத்துல இருந்துச்சா? அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து Quran லயோ இந்த மாதிரி நீங்க நாலு மதுகபா பிரிஞ்சுக்கிறீங்க, இந்த நாலுல தான் மஸ்ட் இருந்தாகணும்னு சொல்லப்பட்டிருக்கா Quran ல? நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்களா? இப்படி எந்த ஒரு சான்றையும் நீங்க பார்க்கவே முடியாது. இதெல்லாம் கண்டிக்கிற மாதிரி தான் இருக்குது. ரசூல்லாவுடைய மஸ்ஜித் நபவியில ரசூல்லா காலத்துல நாலு மதுகபுல இருந்தா தான் வரணும்னு எழுதி போட்டாங்களா? இன்னாரு வரணும் இன்னாரு வரக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்களா? முனாஃபிக்கு வந்துட்டு போனான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல Islam த்துக்கு வராம Islam த்துல வந்துட்டோம்னு நடிச்சுக்கிட்டு இருந்தானே, அவனுக்கு பேர் முனாஃபிக்கு. இங்க வந்து முஸ்லீம்னு சொல்லிக்கிறோம், அங்க போய் உங்க ஆள் தான் சொல்லிக்கிறோம். இந்த மாதிரியான ஆட்கள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசலுக்கு வந்தார்கள், தொழுதார்கள். அதை விரட்டல, விரட்ட கூடாது, முடியாது. ஏன்? அண்ணல் மசாஜிதில் இல்லா, பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, நிர்வாகிகளுக்கு சொந்தமான, முத்தவள்ளிக்கு சொந்தமானது அல்ல, நிர்வாகிகளுக்கு சொந்தமானது அல்ல, ஊர் மக்களுக்கு சொந்தமானது அல்ல. பள்ளிவாசலுக்கு எஜமான் அல்லாஹ். நமக்கு என்ன ரைட் இருக்குது?
கரண்ட் பில் கட்டிக்கலாம், பாய் மாத்தலாம், பெயிண்ட் அடிக்கலாம், துப்புரா வச்சுக்கலாம், அசத்து சம்பளம் கொடுக்கலாம், மோதினார் வைக்கலாம். இதான் உனக்கு அதிகாரம் இருக்கிறதே தவிர ஒருத்தன் எப்படி சொல்லணும், யார் சொல்லணும், எங்கெங்க சொல்லணும், யார் யார் அனுமதிக்கிறதுங்கிறது உனக்கு ரைட்டு கிடையாது. அல்லாஹ்வுக்கு உள்ளது. அல்லாஹ்வுடைய பள்ளியில தொலை வரவன தடுக்க நீங்க யாரு? தடுத்தீங்களா இல்லையா? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், ஒமன் அஸ்லமு, மிகப்பெரிய அநியாயக்காரன் யார்? மிம்மம் மனா மசாஜித் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய பள்ளி வாசலை விட்டு தடுக்கிறான். ஐ யுதுக்கர ஃபி ஹஸ்முஹு, அல்லாஹ்வின் பள்ளியில் அவனுடைய பெயரை சொல்வதற்கு, அல்லாஹ் அக்பர் என்று நான் போய் சொல்வதற்கு தடை செய்கிறவனை விட அநியாயக்காரன் யார்? அல்லாஹ் கேட்கிறான், அநியாயக்காரன்லயே பெரிய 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 அநியாயக்காரன் யார் என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய பள்ளியில யாரு தொழ வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறதுக்கு பதிலாக நான் தீர்மானிக்கிறேங்கிறானே, அவன் தான் பெரிய அநியாயக்காரன். எத்தனை பள்ளிகள் இந்த மாதிரி போர்டை போட்டு இந்த முத்தவள்ளிகளை எல்லாம் நரகத்திற்கு இழுத்து செல்ற வேலையை உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வைக்கலாமா? இந்த ரைட் நமக்கு இருக்கிறதா? பள்ளிவாசல்ல வரக்கூடிய ஒரு தடுக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஆலயத்துல தடுத்தா அல்லாஹ் கேட்பானே என்கிற அச்சமாவது வேணாமா இவர்களுக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் அல்லாஹ் விடுத்த ஒரு எச்சரிக்கையை இந்த மாதிரி பள்ளிவாசல்ல போர்டு வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாஹ்வுல போய் தொழுகிறாங்க. ஆரம்ப காலத்துல, Islam த்தினுடைய துவக்க காலம், எதிரிகள் நிறைந்திருந்த காலம். பள்ளிவாசல்ல தொழும்போது என்ன பண்றாங்க? ஏய் தொலை வரக்கூடாது, தொலைச்சு போடுவேன், இங்க வந்து தொழக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுக்கிறாங்க. இதை பத்தி தான் அல்லாஹ் முதல் சூரா இருக்குதே, முத முத இறங்கின சூரா எது? எது? Quran ல முதல் இறங்கின சூரா எது? தொண்ணூத்தி ஆறாவது சூரா இருக்குல்ல, Quran ல தொண்ணூத்தி ஆறாவதாக இருக்குது இக்ராங்கிற சூரா இருக்குத, அலக்குங்கிற சூரா. அதான் முத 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 முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அருளப்பட்ட அத்தியாயம். அந்த சூறாவுல இந்த பள்ளிவாசலுக்கு ரசூலுல்லாஹ் போகணும்னு தடுத்தாங்கல்ல, அந்த டாபிக்கை எடுத்து அல்லாஹ் பேசுறான். அரைத்தல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா, தொழுகிற அடியாரை இவன் தடுக்கிறானா? ஏன் ஏன் பள்ளிவாசல்ல என்னைய என்னுடைய அடியார் தொழ வர்றாரு, அதை வந்து இவங்க தடுக்கிறானா அப்படின்னு அல்லாஹ் கேட்டுட்டு சொல்றான். கல்லா, டேய் நடக்காது, இல்ல இல்லம் என்தகி, இவன் விலகி கொள்ளவில்லையானால், பள்ளிவாசலுக்கு வர்றவனை தடுக்கிறானே அந்த போக்கிலிருந்து விலகி கொள்ளவில்லையானால் ல நஸ்பாம் பின் நாசியா.